உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்தி. கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், முருகர், அம்பிகை, ராமர், கிருஷ்ணர் முதலிய உருவங்களை சிற்ப முறைப்படி செய்து வழிபட வேண்டும். அவை சிற்ப லட்சணத்திற்கு மாறுபட்டு இருந்தால் வழிபாடு செய்பவருக்கு நன்மை கிடைக்காது. ஆனால் பிள்ளையார் உருவம் அப்படி அல்ல. மஞ்சளை அரைத்து ஒரு சிறு குழந்தை கூட பிடித்து வைத்தால் போதும், பிள்ளையார் தயார். பிள்ளையார் அவ்வடிவிலே எழுந்து அருளி அருள். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 12/9/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆவணி 27வது நாள். இன்றைய விசேஷம் மகாபரணி, கார்த்திகை விரதம், சங்கரன் கோயில் கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம், திருப்போரூர் முருகன் பாலாபிஷேகம், ஸ்ரீ வில்லிபுத்தார் ஆண்டாள் புறப்பாடு, அன்னதானம் பிதுர் கடனுக்கு உகந்த நாள், திதித்தூயம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 12:15 1:15 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை, திதி பஞ்சமி மதியம் 2:07 2:01 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி மாலை 4:30 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம் சித்திரை. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி kanni ராசி மற்றும் thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்து கொண்ட தலைப்பு கடன் தொல்லை கலக்கம் போக்கும் நெடுங்கல நித்திய சுந்தரர். கடன் தொல்லை என்பது கொடிய நோயை போன்றது. கடன் பட்டார் நெஞ்சை போன்று கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று சொல்வார். கடன் அத்தகைய மனக்கவலையை ஏற்படுத்தக்கூடியது. அப்படி துன்பத்தில் துவளுகின்றவர்கள் துயரம் தீர்த்து கலக்கத்தை போக்கி அருளும் ஒரு தலமாக திருநெடுங்களம் விளங்குகிறது. இங்கு சிவபெருமான் திருநெடுங்களநாதர் நித்திய சுந்தரேஸ்வரர் என்ற பெயரிலே விளங்குகின்றார். அம்பாள் மங்களாம்பிகை ஒப்பிலா நாயகி அன்னை பார்வதி சிவபெருமானை நோக்கி நெடுங்களம் தலத்திலே தவம் இருந்தார். தேவியின் தவத்தை மெச்சிய இறைவன் பார்வதி தேவிக்கு தெரியாமல் வேறு வடிவில் வந்தார். பின்பு தேவியை கைப்பிடித்தார். திருநெடுங்களத்தில் உள்ள ஈஸ்வரர் தனது இடது பாகத்தை பார்வதி தேவிக்கு ஒதுக்கி கொடுத்துவிட்டு சற்று தள்ளி வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றார். இங்கு கருவறை சிவலிங்க வடிவில் ஈசன் இருந்தால் அருகே உமையாலும் அருவமாயிருப்பதாக ஐதீகம். எனவே காசியை போல கருவறை மீது 2 விமானங்கள் உள்ளன. வடக்கே அகத்தியர் சன்னதியும் இதன் எதிரே அகத்தியர் தீர்த்தமும் உள்ளது. இந்த தீர்த்தம் இதுவரை வற்றியது இல்லை. இந்த ஆலயத்தை வரும்பொழுது ஜேஷ்டா தேவியை தரிசனம் செய்யலாம். வலப்புறம் தன் மகன் விருஷியன், இடதுபுறம் மகள் நமனை ஆகியோருடைய ஜேஷ்டா தேவி உள்ளார். இங்கு தேவியின் அருளால் விபத்து ஆபத்துகள் நீங்கும், சோம்பல் அகலும், பெண்களின் மாதவிடாய் கோளாறும் அகலவும் ஜேஷ்டா தேவி வழிபாடு துணைபுரியும். இங்குள்ள ஈஸ்வரனை வழிபட்டால் திருமண தடை நீங்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும், கல்வியிலே சிறந்து விளங்கலாம், கடன் தொல்லை அதிகமாய் உள்ளவர்கள் அதிலிருந்து விடுபடலாம். இந்த ஆலயம் திருச்சி மாவட்டம் துவாக்குடியில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலே காவிரி தென்கரையிலே அமைந்து உள்ளது. இங்குள்ள கால பைரவர் கையிலே ஒரு சர்ப்பம் உள்ளது. காலை சுற்றியபடி மற்றொரு சர்ப்பமும் உள்ளது. நாகதோஷம் உள்ளவர்களும் இவருக்கு அபிஷேகம் செய்தால் தோஷம். இதற்கு பொருத்தமான பரிகாரம் கடன் சுமை அதிகம் உள்ளவர்கள், மனத்தளர்ச்சி கலக்கம் உள்ளவர்கள், மேலும் பல தோஷங்கள் உள்ளவர்கள் இந்த சிவனுக்கு மாதுளம்பழம் முத்துக்களால் அபிஷேகம் செய்தால் நலம் பெறலாம். நினைத்த காரியம் நடக்கும். பக்தருடைய கோயிலுக்கு சென்று 2 மாதுளம்பழங்களை சந்நிதியில் வைத்து பூஜிக்கலாம். காலை 7 மணி மாதுளை முத்துக்களால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இவ்வாறு வழிபாடு செய்து பலரும் நிம்மதியை கண்டிருக்கின்றார்கள் என்பது அனுபவத்தில் கண்ட. நாளைய தினம் திருக்குல தீர்த்த மகிமை, அதற்கு உண்டான எளிய பரிகாரம், இதை நாளை தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை கற்றுக்கொள்கின்ற பகுதியும் இதுவே. இப்பொழுது ஒவ்வொரு பாவமாக பார்த்து கொண்டே வருகின்றோம். கடந்த சில தினங்களாக ஆறாம் பாவம் என்று சொல்லப்பட்ட அந்த பாகத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆறாம் பாவம் என்பது ரணம், ருணம், சத்ரு என்று அழைக்கப்படுகிறது. ரணம் என்றால் நாம் படுகின்ற அசிங்கங்கள், அவமானங்கள். ருணம் என்றால் நாம் வாங்கிய கடன்கள், அதனால் படுகின்ற அவஸ்தைகள். சத்ரு என்றால் வியாதி அல்லது வழக்கு. இந்த வியாதியினுடைய தொகுப்பிலே இன்றைய தினம் உலகத்தை கலங்கடிக்கின்ற புற்றுநோய், இதற்கு உண்டான அந்த கிரக இணைவுகளை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆறாம் இடத்திலே சந்திரன் ராகு கூடியிருந்தால் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆறாம் இடத்திலே குருவும் ராகுவும் கூடி நிற்க புற்றுநோய் வரும். சந்திரன் நீச்சம் பெற்று குரு ராகுவுடன் கூடி 3, 5, 7, 8 நிற்க மேற்கண்ட அமைப்பை சனி பார்த்தாலும் இந்த நோய் வரும். மேற்கண்ட அமைப்பு இரண்டாம் இடத்தில் இருக்க முகத்தில் வரும், வாயில் வரும். மூன்றாம் இடத்தில் இருக்க கழுத்து மார்பில் வரும். ஐந்தாம் இடத்திலே இருந்தால் வயிறு சம்பந்தப்பட்ட பகுதி, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பையில் வரும். எட்டாம் இடத்திலே நிற்க மலக்குடல், 8 குருக்கு மட்டும் நிற்க மூலம்தான் உண்டாகும். எட்டிலே குரு ராகு சந்திரன் சனியின் பார்வை பெற்றிருக்க புற்றுநோய் வரும். யாராருக்கெல்லாம் வயிற்று வலி வரும், அதற்கு உண்டான கிரக இணைவுகள் என்ன? ஆறிலே சனி நீச்சம் பெற்றிருந்தால் சனி தசா அல்லது சனி புத்தியில் வயிறு வலி உண்டாகலாம். ஐந்திலே சனி பகவான் நிற்க வயிறு வலி வரலாம். ஐந்திலே சூரியன் செவ்வாய் ராகு கேது வயிறு வலி வரலாம். ஐந்திலே சூரியன் சனி நிற்க வயிற்றில் வாயு தொல்லை வரலாம். ஜீரண கோளாறு யாராருக்கெல்லாம் அமையும்? எட்டாவது இடத்திலே செவ்வாயும் சுக்கிரனும் ஜீரண கோளாறு ஏற்படும். எட்டாம் இடத்தில் சந்திரனும் சுக்கிரனும் ஜீரண கோளாறு ஏற்படும். எட்டிலே சந்திரனும் ஜீரண கோளாறு ஏற்படும். கர்ப்பப்பையிலே பாதிப்பு யாராருக்கெல்லாம் வரும்? ஐந்தாம் ஆறாம் அதிபதி நிற்க தீய கிரகங்களாக இருந்தால் கர்ப்பப்பையில் நோய் வரும். ஆறாம் அதிபதி அந்த இடத்திலே நிற்க இதன் தசாவிலே இந்த இடத்திற்கு உரிய நோயை தரும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சி மற்றும் வெண்குஷ்டம், ஆஸ்மா நோய், பக்கவாதம் எல்லாம் யாராருக்கெல்லாம் வரும், அதற்கு உண்டான இணைவுகள் என்ன என்பதை நாளைய தினம் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்று, செப்டம்பர் 15 சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இதனால் 4 ராசிக்காரர்களுக்கு அரச வாழ்க்கை அதிர்ஷ்டம் பெறும். சுக்கிரனின் பெயர்ச்சி எப்பொழுது நடக்கும், எந்த ராசிக்காரர்கள் பெரும் நன்மையை பெறுவார்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். சிம்ம ராசியிலே சுக்கிரன் நுழைவது சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தரும். இதன் காரணமாக இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அது செப்டம்பர் 15ஆம் தேதி இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி சிம்ம ராசியிலே நிகழ்கிறது. ஜோதிடத்தின்படி பல கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தங்கள் ராசிகளை மாற்றுவது மட்டுமல்லாமல் தங்கள் நட்சத்திரங்களை மாற்றும். அதன் தாக்கம் நிச்சயமாக ஏதோ ஒரு வடிவத்திலே 12 ராசிகளில் இருக்கும். மகிழ்ச்சி மற்றும் செல்வத்தின் அடையாளமாக இருக்கின்ற சுக்கிரன் வருகின்ற செப்டம்பர் 15ஆம் தேதி அன்று சிம்ம ராசிக்குள் நுழையப் போகின்றார். சுக்கிரனின் இந்த ராசி மாற்றம் மிகவும் புனித நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஜோதிட கணக்கீடுகளின்படி சுக்கிரன் சிம்ம ராசிக்குள் நுழைவதால் சில ராசிக்காரர்கள் பயனடைவார்கள். அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறோம். சுக்கிரனின் பெயர்ச்சி அது மகிழ்ச்சியின் காரணியாக இருக்கும். சுக்கிரன் இந்த மாதம் செப்டம்பரிலே தனது ராசியை மாற்றுவார். அதன்படி சுக்கிரன் கிரகம் செப்டம்பர் 15ஆம் தேதி அன்று கடக ராசியை விட்டு வெளியேறி சிம்ம ராசிக்குள் நுழைவார். அந்த நேரத்தில் அது பல ராசிகளை மாற்றும். அந்த நேரத்திலே அக்டோபர் 9ஆம் தேதி அன்று கன்னியா ராசிக்கு பெயர்ச்சி அடையும் சுக்கிரன் ராசி மாற்றத்தால் பல ராசிக்காரர்கள் பொருள் இன்பம் அதிகரிக்கும். இந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இப்பொழுது நாம் இந்த பதிவிலே காணலாம். முதலிலே mesham. இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். மதத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் துணையுடன் மத பயணம் செல்லலாம். நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குழந்தை பேறு பெற விரும்பும் தம்பதிகளுக்கு சில நல்ல செய்திகள் கிடைக்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி மிகவும் நல்லதாக இருக்கும். தொழிலே மற்றும் வணிகம் தொடர்பான நல்ல செய்திகளை பெறலாம். உங்கள் அதிர்ஷ்டம் உங்களை ஆதரிக்கும். நீங்கள் எந்த வேலையில் ஈடுபட்டாலும் வெற்றி பெறுவீர்கள். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வணிக வகுப்பினருக்கு நேரம் நன்றாக இருக்கும். அவர்களுக்கு சரியான நேரத்தில் ஆர்டர்கள் மற்றும் லாபம் கிடைக்கும். அடுத்தது thulam. இந்த ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் கருணை காட்டுகின்றார். மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் சண்டைகள் முடிவுக்கு வரும். சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும். பயணம் நன்மையை பயக்கும். மத பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். தடைப்பட்ட வேலைகளும் முடிவடையும். உங்களுக்கு திடீரென்று பணம் கிடைக்கும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் பெயர்ச்சி தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அதிர்ஷ்டத்தை எழுப்பும். அனைத்து வேலைகளிலும் வெற்றி கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள், பணம் கிடைக்கும். பண பற்றாக்குறை நீங்கும். குடும்ப உறுப்பினர் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது.
உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஏற்கனவே 12 ராசிகளுடைய செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஆலோசனை மற்றும் நன்மைகளை நீங்கள் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன், தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. இதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்னவென்றால், ஜோதிடத்தை இலவசமாக பயின்று மற்றவர்களுக்கு வழிகாட்ட உதவுகின்ற வகையிலே இந்த பகுதியிலே ஒரு சிறப்பான பகுதி இணைக்கப்பட்டு இருக்கிறது. அதன் மூலம் நீங்கள் ஜோதிட ரகசியங்களை அறிந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டி உங்களுடைய எதிர்காலத்தை நீங்களே கணித்து தெரிந்து கொள்ளக்கூடிய புலமையை உங்களுக்கு அந்த பகுதி கொடுக்கும் என்பதிலே மாற்று கருத்து. இப்படிப்பட்ட இந்த பதிவை பெறுகின்ற அன்பர்களே, நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றோம் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசியினுடைய பலாபலனையும் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பெற இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான லாபம் உண்டா. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்.
புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பாராத வெற்றி கிடைக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பாராத வெற்றி கிடைக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். செலவுக்காக குறைக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். மன நிறைவு ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். மன நிறைவு ஏற்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதம் வந்து நீங்கும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். தன்னம்பிக்கை பெருகுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் விவாதம் வந்து நீங்கும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். தன்னம்பிக்கை பெறுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் மாலை 5:28 வரை சந்திராஷ்ட தினம் தொடர்வது. எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு மாலை 5:28 மணிக்கு மேல் அவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதா எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு குலதெய்வத்தை வணங்கும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். சொத்து பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார்கள். வெற்றி பெறுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்திலே ரெட்டிப்பு லாபம் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார்கள். வெற்றி பெறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவசரப்பட்டு அடுத்தவர்கள் விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் வேலைகளை மற்றவர்களும் பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியமாய் செயல்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் வேலைகளை மற்றவர்களும் பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியமாய் செயல்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவி கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய உதவி கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் வரும். நல்லெண்ண எல்லாம் நடக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நல்லெண்ணெயெல்லாம் நடக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.